வயதோ தொண்ணூறு, முதுமை தள்ளாடும் வயது, உடல் முழுவதும் போரினால் ஏற்பட்ட விடுப்புண்கள். ஆனாலும் இவன் மனமோ இழக்கவில்லை வலிமையை. போர்க்களத்திற்கு விஜயாலய சோழன் வருகை தந்தபோது பல்லவ சோழ படைகள் தோல்வியை தழுவும் நிலையில் இருந்தன. இந்நிலையில்தான் தனது கண்முன்னே சோழ சாம்ராஜ்யம் வீழ்ச்சியை தழுவும் நிலையில் இருந்ததை கண்ட விஜயாலய சோழன் வெகுண்டெழுந்தார். போரை தொடர்ந்து நடத்துவதற்கு விஜயாலய சோழன் முன்வந்தார். ஆனால் போர்க்கள சூழல் விஜயாலய சோழனுக்கு சாதகமாக இருக்கவில்லை. ஏனெனில் தோல்வியை தழுவும் நிலையில் இருந்த பல்லவ சோழ படைகளில் யானை படைகளும் குதிரை படைகளும் பலத்த சேதத்தை சந்தித்திருந்தன. விஜயாலய சோழன் இப்போது போரை நடத்த எனக்கு ஒரு யானையை தாருங்கள் என கேட்கிறார். யானைகள் போர்க்களத்தில் மடிந்து விட்டதை சொல்கிறார்கள். அப்படியானால் ஒரு குதிரையை மட்டுமாவது தாருங்கள் என்கிறார். குதிரைகளும் போர்க்களத்தில் மடிந்ததாக சொல்கிறார்கள். அப்படியானால் சோழ தேசத்திற்காக தங்களது இன்னுயிரையும் அளிக்க துணியும் நான்கே நான்கு சுத்த வீரர்களை தாருங்கள் என்கிறார். நான்கு சோழ தேசத்து வீரர்கள் முன் வருகிறார்கள். இரண்டே இரண்டு சோழ போர் வீரர்களின் தோள் மீது ஏறி அமர்ந்து இந்த வேங்கையின் மைந்தன் வாள் சுழற்றிய வேகம் கண்டு சோழ படைகள் மீண்டும் வெகுண்டெழுந்தன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே போல இன்னும் நிறைய history வீடியோஸ் வேணும் அப்படின்னா தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Thank you.